கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி பங்கு பெறுகிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு கோபம். கோபம்னு கேள்விப்பட்ட உடனே நீங்கள் எல்லோரும் எவராக கோபத்தை பற்றி பேச போகிறேன்னு நினைப்பீங்க. நான் அனுபவத்திலிருந்து தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கோபம் என்பது இயற்கை, எல்லாருக்கும் தெரியும். கோபம் வராத மனுஷனே கிடையாது. அப்படி கோபம் வரலைன்னா அவன் மனுஷன் இல்லை, அவனுக்கு உணர்ச்சி இல்லைன்னே அர்த்தம். கோபம் இயற்கை. தாவீது ராஜா கூட அருமையாக சொல்கிறாரு. சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இதுதான் மிக மிக முக்கியம். நம்ம பழமொழிகளை கொண்டு கோபம், பாவம், பழின்னு வரும். அந்த பழி வராத அளவுக்கு மனுஷன் பாதுகாத்தணும். உதாரணமாக சொல்கிறதா, இவர் ஒரு கோபம் வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க. அந்த கோபத்தை இப்போ ஒரு ஆசிரியர்னு நினச்சா ஒரு மாணவன் தப்பு செய்தோடனே கோபம் வருது. ஆனால் கோபம் வர்றது சகஜம். அவர் தன்னுடைய கையெல்லாம் அடக்கிக்கிடணும். அவர் கோபத்தை பூரா பையன்கிட்ட காட்டிட்டா பையன் தாங்க மாட்டான், அவர் பையனும் தாங்க மாட்டான், இவர் வேலையும் போயிடும். ஆகையினால கோபத்தை என்ன செய்யணும்? பாவம் செய்யக்கூடாது. இது மிக மிக முக்கியம். இப்போ தாவீது ராஜா அவர் சொன்னது மட்டும் இல்லை, அவருடைய அனுபவத்தை உங்களுக்கும் தெரியும், நான் சொல்கிறேன். அவர் சவுல் அவரை கொல்லணும்னு திட்டமிட்டார். ஏன்னு சொன்னால், அந்த காலத்தில் ராஜாக்கள் என்ன செய்வாங்கன்னா, தாங்கள் அரசாண்டதுக்கு அப்புறம் தங்களுடைய பிள்ளைகள் தான் ராஜாவாக வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் தாவீதினுடைய செய்கைகளை பார்த்துட்டு அவருக்கு ஒரு இது வந்துட்டு, இவன் தான் ராஜா வந்துடுவான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டான். அடுத்தாக்கில் சாமுவேலை வச்சு அவர் தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணிட்டார். ஆகையினால சவுலுக்கு ஒரே திட்டம், அவன் மருமகனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனை என்ன செய்யணும், கொலை செய்யணும்னு திட்டம் போட்டார். அப்படி ஒரு நேரத்தில் அவர் ஒளிச்சு திரிகிற நேரத்தில் வனாந்திரத்தில் ஒளிச்சிருக்கிறாரு. தாவீது ஒளிச்சிருக்கிற இடத்துல போய் சவுல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் கூட பக்கத்தில் சொன்னாங்க, உனக்கு நல்ல சந்தர்ப்பம், அவனை ஒரே போடாக போட்டுருன்னு சொன்னாங்க. அப்போ அவன் சொன்னான், தேவன் அபிஷேகம் பண்ண மனுஷனை நான் கை வைக்க மாட்டேன், அது எனக்கு பாவம் அப்படின்னு சொன்னேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அவருக்கு கோபம்தான், ஆனால் பாவம் செய்யலை. அதனால தான் அவர் ராஜாவானார். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கோபம் வரும். பேசுகிற எனக்கே ரொம்ப கோபம் வரும். இப்போ சமீபத்தில் கூட என் பேரங்கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டான். அவன் சொன்னான், எனக்கும் கோவப்பட தெரியும் தாத்தா அப்படின்னா. அது ஏன் சொல்லுன்னா, கோபம் வர்றது சகஜம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அதை நீங்கள் எல்லோரும் கவனிங்க. அப்படி இருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கும், யாராக இருந்தாலும் சரி தான், ஆசிரியராக இருந்தாலும் சரி தான், வீட்டிலே எடுத்துக்கிடுங்க. கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுடுங்க. மனைவிக்கு ஒரு நேரம் ஒரு கோபத்தில் ஒன்று பேசுகிறான்னா அவன் கணவன் என்ன செய்யணும், பொறுத்துக்கிடணும். மனைவி கணவன் பேசுகிறான்னா பொறுத்துக்கணும். அதை வள்ளுவர் அருமையாக சொல்லியிருக்கார், ஒருவர் பொறை இருவர் நட்பு. அவருடைய பொருள் நல்லா பாருங்கள், ஒருவர் பொறை இருவர் நட்பு. அப்போ ஒருவர் கோபத்தில் ஒருவர் பேசுகிறாருன்னா பொறுத்துக்கிட்டால் அங்கே சண்டை வராது.
கோபம் சகஜம், பொறுமை மிக மிக முக்கியம். ஆகினால தாவீதரசன் சொன்னது போல் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிங்க. கோபம் இயற்கை. அந்த சாபம் வராதபடிக்கு பாவம் செய்யாதபடி காத்துக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, கோபத்தை பற்றி நாங்கள் படித்தோம். அடியனே ஒரு பெரிய கோபி என்பது நீர் அறிவீர். அடியனை இந்த அளவுக்கு நீர் கொண்டு உங்களுடைய பெரிய கிருபை. இந்த கோபத்தை அடக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு தாரும். உம்மால் இல்லாமல் ஒன்றும் இல்லை. எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் இருந்து நீர் உம்முடைய வாழ்க்கையில் எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறீர். உம்மை எத்தனை பேரோ எவ்வளோ துன்பப்படுத்தினாலும் நீர் கோபப்பட்டது கிடையாது. அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டீர். அதே கிறிஸ்தவர்களாய் நாங்களும் உண்மையான கிறிஸ்தவர்களாக உம்மை பின்பற்றி கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருக்க நீர் எங்களை கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.